Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் ஹெலிகாப்டர்ல போயிட்டு பாண்டிச்சேரி தெறிக்க விட்டுருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போக முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. superstar rajinikanth அவர்கள் ஹெலிகாப்டர்ல போயிட்டு நம்ம தலைவரின் சொந்தங்களுக்கு ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு. superstar rajinikanth அவர்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுல குறை வச்சதே இல்லை. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா வேட்டையன் பட இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் ரொம்பவும் பரபரப்பாக இருக்கிற தலைவர். இந்த நேரத்தில் பாண்டிச்சேரிக்கு நம்ம superstar rajinikanth அவர்கள் இப்போ அதிரடியாக ஹெலிகாப்டரில் போய் இறங்கியிருக்காங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ அப்படின்ற மைதானத்தில். அங்கே இருக்கிற ரசிகர்கள் இதை பார்த்து ரொம்பவும் ஆரவாரம் ஆயிட்டாங்களாம். அவங்க எதிர்பார்க்கவே இல்லையா, அப்படி ஒரு சர்ப்ரைஸ். இதுதாங்க உண்மையான சர்ப்ரைஸ். மற்ற நடிகர் போல நாங்கள் போகிறேன் மாலை வாங்கிட்டு வா, எனக்கு போடு, கூட்டத்தை கூப்பிட்டு அப்படின்லாம் கிடையாது. superstar rajinikanth அவர்கள் இப்போ வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். இந்த படத்தில் superstar rajinikanth அவர்கள் கூட அமிதாப் பச்சன் இணைஞ்சிருக்காங்க. மஞ்சு வாரியர், ராணா, ஃபஹத் ஃபாசில், ரித்திகா சிங், துஷாரா விஜயன், இதுபோல் பல நடிகை நடிகர்கள் இணைந்திருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்துடைய விறுவிறுப்பான இறுதிக்கட்ட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. superstar ரஜினிகாந்துடைய இந்த படத்துக்கு இசை யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிருத். இந்த படத்துடைய இயக்குனர் ஞானவேல் அவர்கள். இந்த படத்துடைய ப்ரொடியூசர் லைக்கா. இது எல்லாருக்கும் தெரியும். இது போல தலைவர் அதிரடியா இப்போ மரண மாசா பாண்டிச்சேரியை கலக்கிட்டு இருக்காரு. நம்ம பாண்டிச்சேரி நண்பர்கள் அனைவரும் அற்புதமான ஒரு சான்ஸ், superstar rajinikanth அவருடைய தெய்வ தரிசனம். யாராவது பக்கத்துல இருந்தீங்கன்னா போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. தலைவருடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ராஜமகாலிங்கம் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு தலைவர் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காருங்க. இங்கே புகைப்படம்லாம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பாருங்க, அவருடைய தந்தையா அவர் எப்படி பார்க்குறாரு தலைவரை பாருங்க. எல்லார் முகத்திலையும் ஒரு மகிழ்ச்சிங்க. இதுதாங்க தலைவருடைய அந்த ஒரு தரிசனம். ராஜமகாலிங்கம் பார்த்தீங்கன்னா தலைவர் காரை விட்டு இறங்குனதும் அங்கேயே காலில் விழுந்துட்டார் தலைவர் காலில். அதுக்கப்புறம் தலைவர் புறப்பட்டு போகும்போதும் தலைவர் காலில் விழுந்துட்டாரு. எப்படியோ ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட். தலைவர் வீட்டுக்குள்ள வந்ததும் அவங்க குடும்பத்தோட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின அந்த காட்சி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தலைவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சது, கடவுளே எங்க வீட்டுக்கு வந்தா போல அப்படின்னு அவர் ட்வீட் போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து என்னால எதிர்பார்க்க முடியல, இந்த சந்தோஷத்தை வெளியில சொல்ல முடியல, அவ்வளோ வார்த்தையே கிடையாது அப்படின்றார். அவர் சொல்றதுக்கு எந்த வார்த்தையும் இல்லைன்றார். அப்படி ஒரு மகிழ்ச்சியில இருக்காங்க. கண்டிப்பா அவருடைய குடும்பமும் அவரும் சந்தோஷமா இருப்பாங்க. தலைவருடைய ஆசீர்வாதம் அவருக்கு எப்போதும் இருக்கும்.
தலைவருடைய தரிசனம் தெய்வ தரிசனம். தலைவர் எப்போதுமே நல்லதை மட்டுமே நினைப்பார். இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு மகான் superstar rajinikanth அவர்கள் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவருடைய குணம் தாங்க. அவர் எத்தனையோ நெக்ஸ்ட்டுகள் வந்தாலும் இன்னமும் அவர் ரெஸ்ட் ஆகாம பெஸ்ட்டுகளை கொடுத்து நம்மளை மகிழ்வித்துக்கிட்டு இருக்காரு superstar rajinikanth அவர்கள். அவருக்கு நீங்க வாழ்த்துக்களை சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணிக்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.